ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாள்தோறும் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் மகிழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய சங்கரா தொலைக்காட்சியின் காஞ்சி மகான் தொடரில் உங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய புலர்காலை பொழுதில் புதிய விடிகளில் கன்றுக்களெல்லாம் தாய்ப்பசுவை நோக்கி பாழருந்தச் செல்கிறது. எங்கு நோக்கினும் தூபதீப ஆராதனையோடு கோயில் மணியோசையோடு கோவில்களெல்லாம் ஆன்மீக பயிரை விதைத்துக் கொண்டிருக்கிறது. இல்லமும் உள்ளமும் சங்கராவின் வாயிலாக பெரியவா தொடரை பார்க்கின்றது. இப்படி பூலோகமே, இந்த மண்ணுலகமே மகத்தான ஆன்மீக நெறியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல வேளையில் மகானை பற்றி சிந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நாம் கோவிலுக்கு ஏன் போகின்றோம்? ஏதேனும் ஒரு சிக்கலுக்கு தீர்வு காண. ரெண்டு விஷயம் இருந்தால் சுவாமியை பார்க்குறோம். இன்பமாக இருந்தால் பார்க்குறோம், துன்பமாக இருந்தால் பார்க்குறோம். இப்போ பெரியவர்த்தையும் பல பக்தர்கள் வராங்க. ஹாப்பியாக இருக்கும்போது வராங்க, இல்லை ப்ராப்ளமாக இருக்கும்போது வராங்க. பெரியவர் கேட்பாராம், என்ன விஷயமா வந்து? பெரியவா ஒன்றும் இல்லை, என்னுடைய மச்சினிச்சி பொண்ணுக்கு அடுத்த மாதம் கல்யாணம், kancheepuram த்தில் பட்டு ரொம்ப சீப்பாக கிடைக்கிறதுன்னா புடவை வாங்கிட்டு அப்படியே பெரியவாளை பார்த்துட்டு போகலாம். சபாஷ், புடவை வாங்க வந்ததுனால என்னைய பார்க்க வந்திருக்க, அப்படிதான் இருக்கணும். சில பேர் வருவாளாம், என்ன கண்ணா எப்படி போயின்னு இருக்க ஆஃபீஸ்? பெரியவா கலெக்டரேட்டில் ஒரு வேலையாக வந்தேன், அப்படியே பெரியவாளை சேவிச்சுட்டு போகலான்னு வந்தேன். சபாஷ், என்ன பெரியவாளை சேவிக்க வந்திருக்க? இல்லை பெரியவா, வருஷந்தோறும் நான் திருப்பதிக்கு போகிறேன்ல, போகிற வழியில் இந்த பக்கமாக தானே போகணும், வண்டி பழுதாயிடுத்து, அந்த மெக்கானிக்கிட்ட கொடுத்தேன், மூணு மணி நேரம் ஆகும்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி அப்படியே பெரியவாளை சேவிச்சுட்டு வந்துடுறேன். அப்போ பெரியவாளை பார்த்து பாரத்தை இறக்குறதுக்கு யாரும் போகிறதில்ல. ஆனாலும் சில பேர் வாரம் தவறாமல், மாதம் தவறாமல், வருஷம் தவறாமல் குலதெய்வம் கோயிலுக்கு போகிற மாதிரி பெரியவாளை பார்த்தவாளும் இருக்கா. அப்படி பார்த்த ஒரு கணவன் மனைவி வாடிய முகத்தோடு இருந்தா பெரியவா கேட்டா குறிப்பால உணர்ந்துட்டா. ஏன்னா இவர் வடப்பக்கம் நின்னா அவ எடப்பக்கம் நிற்கிறா, இவ கிழக்குன்னா அவ மேற்குங்கிறா, இவ மைனஸ்னா அவன் ப்ளஸ்ஸுங்கிறான். எதெல்லாம் பெரியவா தீர்த்து வச்சிருக்கா பாருங்க. யுத்தத்துக்கும் போது இராணுவ வீரர்களுக்கு உதவி செஞ்சிருக்கா. அனுமன் சாலிசா சொல்லி இராணுவ வீரர்கள் மனசை வலுப்படுத்திருக்கா. வேத பாடசாலை வளர்ச்சிக்கு பணம் கேட்டிருக்கா. கோசாலைகள் அமைப்பதற்கு சொல்லியிருக்கா. பிடியரிசி திட்டம் சொல்லியிருக்கா. ஆனா புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையும் தீர்த்து வச்ச ஒரு மகான்னா அது பெரியவாதான்.
ரெண்டு பேர் மனசையும் ஸ்கேன் பண்ணிட்டார். நமஸ்காரம்லாம் பண்ணி, ஒன்று செய்யுங்களேன், ரெண்டு பேரும் இங்கேயே இருந்துருங்களேன் ரெண்டு நாள் அப்படின்னாலாம். ஆ பெரியவா, ரெண்டு நாள் இங்கே இருங்களேன் அப்படின்னாராம். ஆத்துக்காரர் சரின்னாராம். உடனே ஒய்ஃபு, பெரியவா அது நாளைக்கு. ஓ, அவன் இருன்னு சொன்னால் நீ வேண்டாம்ப, நீ இருக்கலான்னு சொன்னால் அவன் வேண்டாம்ப, ரெண்டு பேருக்கும் நான் சொல்கிறத கேளுங்களேன், ரெண்டு நாளைக்கு இங்கேயே இருந்துருங்களேன். இருக்கிறேன் பெரியவா. ரெண்டு பேருக்கும் செல்வத்திலேயோ வேறு எதுலேயும் சிக்கல் இல்லை. ஆனால் புருஷன் சொல்கிறத பொண்டாட்டி கேட்கக்கூடாது, பொண்டாட்டி சொல்கிறத புருஷன் கேட்கக்கூடாது. இதை ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுட்டு வாழ முடியாமல் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருந்தா. பெரியவா மேலே பக்தி கொண்டவா. பெரியவா சொன்னாராம், ராத்திரி இங்கேயே இருந்து சாப்பிட்டுட்டு கார்த்தால வா என்னைய அப்படின்னாராம். கார்த்தால நித்திய அனுஷ்டானங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி பெரியவா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை கூப்பிட்டாராம். நிறைய ப்ராப்ளம் வருது ஆத்தால. பெரியவா என்னால் இல்லை, இவர் தான், நான் எது சொன்னாலும் தப்புங்க, இரு இரு இங்கேயே ஆரம்பிச்சுடாத அப்படின்னாராம். என்ன அவர் சொன்னாராம், பெரியவா நான் ஒன்று சொன்னால் ஒம்பது சொல்கிறா. சரி, எனக்காக ஒரு உதவி செய்வேலா பெரியவா? நம்ம சமயக்கட்டுக்கு போய் ஒரு சொம்பு நிறைய உப்பை வாங்கி தண்ணியில் கரைச்சி ரெண்டு தடவை வாய் கொப்பளிச்சுட்டு சாப்பிட்டு கூப்பிட்டு சாயந்தரமாக வாங்கன்னாராம். ரெண்டு பேருக்கும் எவ்வளோ கோபம் வரும். அவ பாரத யுத்தம் மாதிரி நடந்துட்டுருக்கு, ராவண ராமன் யுத்தம் மாதிரி நடந்துட்டுருக்கு. சொம்புல உப்பு தண்ணியை வாங்கி கரைச்சி குடின்னு இருக்கார். கரைச்சி குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டார். அன்னைக்கு சாயந்தரம் வந்தாராம். என்ன பிரச்சனை தீர்ந்து போச்சான்னதான். பெரியவா பிரச்சனைக்கு தான் இங்கே வந்தோம், நீங்கள் உப்பு தண்ணியை குடிக்க வச்சு இன்னும் எங்களை பிரச்சனைக்கு உண்டு பண்ணிட்டு. சரி சரி சரி, நாளைக்கு ஒன்று செய்ய பெரியவா, இந்த நான் குளிக்க போகிறேன் ஒரு குளம், என் பின்னாடியே வாங்கோ வாங்கோ விடை சொல்கிறேன்னாராம். கார்த்தால வந்தாலாம். பெரியவாளோட சேர்ந்து குளிக்க முடியாது. பெரியவா குளிக்கிறத பார்க்கறதுக்கு ஆயிரம் கோடி நமஸ்காரம் பண்ணி ஆயிரம் விழிகள் வேணும். குளிச்சு எல்லாம் முறையாக அப்படி வந்துட்டு இருக்கும்போது எய்தாப்புல இந்த தம்பதி வந்தாராம். பெரியவா உப்பு எடுத்துன்னு வர சொன்னேனே, எடுத்துன்னு வந்தேலா? பெரியவா நாங்கள் பிரச்சனைன்னு வந்தோம், நீங்கள் உப்பை உப்பை சொல்கிறேன் இல்லைன்னா. இந்த குளத்துல போய் கொஞ்சமாக கரைச்சி விட்டுட்டு ஒரு மூணு தடவை தள்ளி விட்டுட்டு மூணு தடவை கொப்பளிச்சுட்டு வா, சாயந்தரம் விளக்கம் சொல்கிறேன்ட்டு போயிட்டாராம். ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபு அதே மாதிரி பண்ணிவிட்டு சாயந்தரம் போனாலாம். மத்தியானம் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் பெரியவா. சாயரட்ச பூஜை காமாட்சியை போய் பார்த்துட்டு வானேன்னு பார்த்துட்டு வந்தேன். ஓ மணி ஏழு எட்டு ஆக போகிறது, ஊருக்கு போகணுமோ?
உங்கள் பிரச்சனை தீர்ந்தது, போயிட்டு வானாரா பெரியவானாரா. இந்த சொம்புல தண்ணி குடித்தேனே, உப்பு தண்ணி கொப்பளிக்க சொன்னேனே, கொப்பளிச்சலா என்ன தெரிஞ்சுட்டேன்னாரா. ஒரே துவர்ப்பாக இருந்தது பெரியவா, காரி துப்பிட்டோம் அப்படி. குளத்துல கரைச்சேலே அப்படின்னாரா. அது ஒன்றும் தெரியல பெரியவா, அது தண்ணியோட தண்ணியாக கலந்து போச்சு. அதுக்கப்புறம் வாய் கொப்பளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு மூணு தடவை முக்கிட்டு வந்துட்டோம், அவ்வளோதான். நீ புருஷன் சொல்கிறதையும் நீ பொண்டாட்டி சொல்கிற போதும் உப்பு தண்ணியை கரைச்சி வாயில கொப்பளிக்கிற சொம்பு மாதிரி மனசை வச்சுக்கிறேன். உங்கள் பிரச்சனைகளை மனதை குவளையாக வச்சுக்காதீங்க, குளை மாதிரி பெருசாக வச்சுக்கோங்க. அதை கரைச்சி விட்டுருங்கோ, அது பாட்டுக்கு போயிடும். பிரச்சனை இல்லாமல் வாழுங்கோ, ஓகேவா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும், ஆனால் உங்கள் மனசை குவளையாக வச்சுட்டேன்னா பிரச்சனை தங்கும், குளமாக கரைச்சிட்டேன்னா ஓடிடும். ரெண்டு பேரும் தார தாரையாக உப்பு தண்ணி வர்ற மாதிரி கண்ணில் நெடுஞ்சாங்கடையாக நமஸ்காரம் பண்ணி போனாலாம். இன்னைக்கு நம்ம ஜென்னுன்னு படிக்கிறோம், மனநல மருத்துவர்னு பார்க்குறோம், ஆயிரம் விஷயங்கள் போய் கேட்குறோம். ஒரு கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையை ஒரு குச்சியை தட்டி சரி செய்வதைப் போல, ஒரு வளைந்த கம்பியை நேர் செய்வது போல வாழ்க்கையை நேர் செய்த பெரியவா கருணை கடல். மீண்டும் நாளை சந்திப்போம்.